அன்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பெருக்கு எதற்காக கொண்டாடுறோம், அதோட முக்கியத்துவம் என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த திருவிழாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா போன்ற தென் மாநிலங்களிலும் கொண்டாடப்படுற ரொம்ப ரொம்ப விசேஷமான திருநாள். இந்த நாளில் மக்கள் ஆறுகள், நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வழிபாடு செய்கிறோம். குறிப்பாக காவிரி நதிக்கு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும். ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம்தான். இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டுமின்றி நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயும் பக்தர்கள் வழிபாடு செய்து நன்றி செலுத்தும் விதம் தாங்க இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் மற்ற அனைத்து விசேஷங்களும் நட்சத்திரம், கிழமை, திதி ஆகியவற்றின் அடிப்படையில் தான் சிறப்புங்க. ஆனால் பதினெட்டுன்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரே விஷயம் இந்த ஆடிப்பெருக்கு மட்டும்தாங்க. பொதுவாக ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று நல்ல காரியங்கள், தொழில் வியாபாரம், திருமண பேச்சுக்கள் எல்லாம் துவங்குவாங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய பொருட்கள் வாங்குறது எல்லாமே இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்வாங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம எது வாங்கினாலும் நமக்கு பெருகுன்றது ஐதீகங்க. பஞ்சபூதங்களில் மிக முக்கியமானது நீர். நீரிலிருந்து உயிர்கள் தோன்றுகின்றது. அதனால் நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள் தாங்க இந்த ஆடிப்பெருக்கு. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். அதனால தான் அந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்கு பெருகி நமக்கு வெற்றியை தான் தரும். ஒரு காலத்தில் ஆற்று நீரையும் மழை நீரையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் உண்டு. அந்த சமயங்களில் ஆடி மாதம் விவசாய பணிகள் துவங்கி செல்லும் விவசாயிகள் நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும்னு வேண்டிக் கொள்ளும் நாள் தாங்க இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு நாள் இப்படி தான் கொண்டாட துவங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாட்களில் புது வியாபாரம், தொழிற்கள் அனைத்தும் துவங்குவாங்க. கடைகள் திறக்கிறது, அதே போல் நம்ம பொன் பொருள் சேர்க்கை. இந்த நாளில் போய் நம்ம எது வாங்கினாலும் அது நமக்கு பெருகுங்க. தங்கம், வெள்ளி, ஆடை, ஆபரணங்கள் அனைத்தும் வாங்குவாங்க. ஆடிப்பெருக்கு அன்று அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேணும். ஆற்றுக்கு பூ தூவி வழிபடுவார்கள். திருமணமான புது தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைய வேண்டும் என்று ஆற்று நீரில் பெருகி வருவதைப் போல தங்களின் வாழ்க்கை அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும்னு வேண்டிப்பாங்க. திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலி தங்கள் வீட்டில் இருக்க மூத்த சுமங்கலி கையால் தாலி சரடு மாற்றிப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாட்களில் நம்ம மனசை ரொம்ப தூய்மையாக சந்தோஷமாக எல்லார்கிட்டேயும் அன்பாக பேசணும். சாமிக்கிட்ட நாணயங்கள், தங்கம், வெள்ளி, பணம் இதெல்லாம் வச்சு வேண்டிக்கோங்க, அத்தனையும் பெருகும். இந்த நல்ல நாளில் நம்ம இறைவனை வேண்டிக்கணும், நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்ம எல்லா முயற்சிகளையும் புது முயற்சிகளையும் செய்வோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.